அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு குரு பயிற்சி பலன்கள். குரோதி வருடம் chithirai மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது மே ஒன்னாம் தேதி மேஷத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ரிஷபத்திற்கு பயிற்சி அடைகிறார். ஸோ அந்த குரு ப குரு பயிற்சி கன்னிராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ கன்னிராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இந்த குரு பகவானுடைய பயிற்சியானது நடக்கவிருக்குங்க. ஸோ இந்த பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கக்கூடிய இடங்களை விட அது பார்க்கக்கூடிய இடங்களுக்கு தான் வந்து பலம் ஜாஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த குருவுடைய பார்வை ஐந்து, ஏழு மற்றும் ஒன்பது ஆகிய மூன்று இடங்களுக்கு குரு பகவானுடைய பார்வை இருக்குது. ஸோ உங்களுடைய ராசிக்கு ஒன்று, மூணு மற்றும் ஐந்தாம் இடங்கள் ஆகிய மூன்று இடங்களுக்கு உங்களுடைய ராசியிலிருந்து குரு பகவானுடைய பார்வையானது கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ இந்த வரக்கூடிய குரு பயிற்சியானது கன்னிராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகளை கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும் தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறாங்க. நம்ம சேனலை முதல் முறையை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. கன்னிராசி அன்பர்கள் புதன் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். ஸோ நவகிரகங்களே இளவரசர் என்று அழைக்கக்கூடிய புதன் பகவான் கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த புதன் பகவான் அதிபதியாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசித்து தான் செய்யக்கூடிய. ஸோ எந்த வேலையிலையுமே நம்ம வந்து செய்யக்கூடிய விஷயங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ தவறுதல் எதுவும் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பார்த்து பார்த்து யோசித்து தெளிவான முறையில் செய்யக்கூடிய நபர்கள். தான் செய்யக்கூடிய வேலையில் அவ்வளோ ஒரு பர்ஃபெக்ஷன் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா புதன் பகவான் அதிபதி, புதன் புத்திக்காரகன் என்று அழைக்கக்கூடியவர். ஸோ தான் செய்யக்கூடிய விஷயங்கள் மற்றவங்களுக்கு காட்டிலும் கம்பேர் பண்ணும்போது பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள். ஸோ தன்னை இருக்கு தன் சுற்றி இருக்கக்கூடிய நபர்களை என்றைக்குமே வந்து மகிழ்ச்சியாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள். அதே போல் தன்னால் யாருக்கும் எந்த ஒரு விதத்துலையும் சிறு கஷ்டங்கள் கூட வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள். இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு கடந்த சில வருடங்களாக நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, ஏன் இப்படி நமக்கு மட்டும் நடக்குது, எதனால் இந்த மாதிரி நடக்குது, மற்றவங்களுக்கு செஞ்சால் அது சக்ஸஸ் ஆகுது, நமக்கு செஞ்சால் ஃபெயிலியர் ஆகுதுங்க. ஒரு விஷயத்தை கரெக்டான ஸ்டார்ட் பண்ணி அதை கரெக்டான விதத்தில் முடிக்க முடியாமல் போகுது. ஆரம்பிக்கிறது மட்டும் வேகமாக ஆரம்பிச்சிடும், ஆனால் அது அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டுட்ருக்கோம். நமக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதா, இல்லை நம்மளுக்கு எல்லாருக்குமே இந்த மாதிரி தான் ஒரு சூழ்நிலை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து யோசித்து இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்களாவது நமக்கு ஏதாவது ஒரு விதத்தில் நல்ல பலனை கொடுக்காதா, வாழ்க்கையில் தொழிலை வந்து இது வரைக்கும் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணது எதுவுமே கரெக்டாக கம்ப்ளீட் பண்ணவே முடியல, ரன் பண்ணவே முடியல, புதுசாக ஒன்று ஸ்டார்ட் பண்ணலான்னு சொன்னால் கூட அது கரெக்டான நேரத்தில் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது அமையலைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த வரக்கூடிய குரு பயிற்சி காலம் நல்ல ஒரு யோக பலனாக கொடுக்க போகுதுங்க. ஏன்னா இந்த குருவுடைய பார்வை உங்களுடைய ஜென்மஸ்தானம், அதாவது சுயஸ்தானத்துக்கு ஒன்றாம் இடத்துக்கு உங்களுடைய ராசியில் வந்து குரு பகவானுடைய பார்வை படுறதுனால இது வரைக்கும் உங்கள் மேலே இருந்த மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது குறைஞ்சிட்டு இருந்தது இல்லையா, அது வந்து கூடுவதற்கான சில சூழ்நிலைகள் உருவாகும். ஏன்னா உங்களை நம்பி ஒரு விஷயத்தை பண்ணலாமா, உங்களை நம்பி இறங்கலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்த காலம் போய் உங்களை நம்பி இது கண்டிப்பாக இறங்கலாம், இதுக்கு மேலே இந்த இதனால எந்த ஒரு நஷ்டமும் ஆகாது அப்படின்னு சொல்லி உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய சுய மரியாதை, சுய கௌரவம், அந்தஸ்து உயர்றதுக்கான வாய்ப்புகளை இந்த குரு பகவான் கொடுக்க போகுதுங்க. ஸோ தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்க போகுது. அதே போல் சமுதாயத்தில் உங்களுக்கு அந்தஸ்து உயரும், புதிய தொழிலை தொடங்குவதற்கான வாய்ப்பும், நின்று போன பிஸ்னஸை ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கான சில சூழ்நிலைகள் உருவாக போகுது. ஸோ தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம், உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய மரியாதை, உங்களுடைய தொழிலை அடுத்த லெவலுக்கு போயிட்டு இவருக்கு தான் இந்த பிஸ்னஸ் கரெக்டாக இருக்கும், இவர் தான் இந்த துறையில் வந்து சாதனை படைக்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஊரே வந்து உங்களை பார்த்து பேசக்கூடிய அளவுக்கு உங்களுடைய தொழில் வளர்ச்சி இருக்க போகுதுங்க. கண்டிப்பாக இந்த குரு ஒரு நல்ல யோக காலமாக தான் உங்களுக்கு கொடுக்க போகுது. ஏன்னா இந்த ராசிக்கு வந்து கரெக்டாக நேரடியாக குரு பகவானுடைய பார்வை படுறதுனால இது வரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த கலகங்கள் அனைத்தும் விலக போகுது. உங்கள் மேலே இருந்த அப அவப்பேர் வந்து கெட்ட பேர் அப்படின்னு சொல்லுவாங்களே, உங்களை வந்து பார்த்தா மற்றவங்கெல்லாம் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் உங்களை அவமரியாதை செஞ்சுட்டே இருப்பாங்க. அந்த நிலை மாறி உங்களுக்கு தொழிலில் வந்து நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் கிங்காக இருக்க போகிறீங்க. நீங்கள் எடுத்த முயற்சிகள் அனைத்தும் ஒன்று ஒன்றா கண்டிப்பாக நல்ல விதத்தில் சக்ஸஸ் ஆக போகுது. பிஸ்னஸ் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றுறதுக்கான யோகமும், புதிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை இந்த குரு பகவானுடைய பயிற்சி காலம் இந்த மே மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு சக்ஸஸாக இருக்க போகுதுங்க. தொழிலில் இருந்து வந்த எதிரிகள் அனைத்தும் உங்களுக்கு விட்டு விலக போகிறாங்க. அடுத்தது அந்த வேலை ரீதியாக இருக்கக்கூடிய வேலை விஷயத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ப்ரொமோஷன் அப்படிங்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்க போகுதுங்க. ஏன்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி எல்லாமே பர்ஃபெக்டாக செஞ்சுட்டு இருந்தீங்க. ஆனால் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய இந்த பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு அப்படிங்கிறது தடைப்பட்டுட்டே இருந்தது. நல்ல ஒரு டைமிங் அப்படிங்கிறது கிடைக்கும். ஓகே, இந்த வருஷம் முடிஞ்சதுன்னா இவருக்கு இந்த மாதிரி ப்ரொமோஷன் லிஸ்ட்டில் இவரோட பேரை ஆட் பண்ணலாம், இவருக்கு வந்து இன்க்ரிமெண்ட் லிஸ்ட்டில் இவரோட பேரை ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய தருணம் இந்த குரு பயிற்சிக்கு பிறகு நடக்க போகுதுங்க. ஸோ ரொம்ப நாளாக வந்து ப்ரொமோஷன் இல்லாத நம்ப நபர்களுக்கு கண்டிப்பாக ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, அதே போல் சம்பள உயர்வும் நடக்குங்க. வேலையில் இருந்த அந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு தீர்ப்பது. உங்களுக்கு வந்து இது வரைக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அதாவது நீங்கள் போய் மீட் பண்ணுற கஸ்டமர் மூலமாகவோ இல்லை ஒரு கிளைண்ட்ஸ் மூலமாகவோ இல்லை நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் உங்களுடைய உயர் அதிகாரம் மூலமாக இருந்து வந்த பிரச்சனைகளை அனைத்தும் தீர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல பேர் அப்படி ஓகே இவருக்கு வந்து இந்த பொசிஷன் கொடுக்கறதுல எந்த தவறும் கிடையாது, இவருக்கு இந்த இன்க்ரிமெண்ட் கொடுக்கறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் மாறப்போகுதுங்க. ஸோ உங்களுடைய அந்தஸ்து கௌரவம் எல்லாம் உயரப்போகுது.
உயர் பதவி வகிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இந்த குரு பகவானுடைய பயிற்சி காலத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுதுங்க. அதே போல் இந்த திருமணம் சார்ந்த யோகங்கள், கல்யாணம் அப்படிங்கிறது ஒரு கனவாகவே இருக்குங்க. கரெக்டான நேரத்தில் எனக்கு மேரேஜ் நடக்கலை, லேட் மேரேஜ் அப்படிங்கிறது ஒன்று ஆச்சுன்னா நாளைக்கு எதிர்காலத்தில் இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்குது. அதே போல் திருமணம் அப்படிங்கிறது எல்லா விதத்துலையும் எல்லாம் எல்லாம் பார்க்குறாங்க. பொண்ணு பார்த்தாச்சுங்க, மாப்பிள்ளை பார்த்தாச்சு, எல்லாம் பேசியாச்சு, எல்லாமே கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. ஆனால் கடைசி ஸ்டேஜில் போய் ஏதாவது ஒரு காரணத்தினால இந்த தடைப்பட்டு இந்த திருமணமே நடக்காமல் போகுதுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் கண்டிப்பாக ஒரு நல்ல யோகக்காரங்க கொடுக்க போகுதுங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த திருமண தடைகள் அப்படிங்கிறது விலகும். இந்த கூட குரு பகவானுடைய பயிற்சியும் உங்களுக்கு இது வரைக்கும் உங்கள் மேலே இருந்த அவப்பேர் அப்படிங்கிறது விலகுங்க. ஏன்னா எல்லாம் ஏதாவது ஒரு விதத்தில் பழி போட்டிருப்பாங்க உங்கள் மேலே. ஓகே, இவருக்கு வந்து பொண்ணு கொடுக்க வேண்டாம், இவருடைய கேட் கேரக்டர் சரியில்லை, இவரோட ஆக்டிவிட்டி சரியில்லை அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் உங்கள் மேலே பழி போட்டாங்களோ அந்த பழி பாவங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக விலக போகுது. உங்கள் மேலே இருக்கக்கூடிய மரியாதை அப்படிங்கிறது உயரும் ஆட்டோமேட்டிக்காக. இது வரைக்கும் உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு போனவங்க கூட உங்களை தேடி வந்து திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு இந்த குரு பயிற்சி காலம் நல்ல ஒரு யோக காலமாக இருக்க போகுதுங்க. நிச்சயமாக சொல்கிறாங்க, உங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த குரு பயிற்சி காலத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்க போகுது. அதே போல் நீண்ட நாட்களாக இந்த குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கும் இந்த குருவுடைய பார்வை ஐந்தாம் இடத்துல படுறதுனால புத்திரர் சம்பந்தப்பட்ட சில தடைகள் அப்படிங்கிறது விலகுங்க. குழந்தை வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப வருஷமாக ஒரு கனவாகவே இருக்குது, ஒரு குழந்தை இருக்குங்க, இன்னொரு குழந்தையை வந்து பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறோம். மருத்துவ ரீதியாக இருக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வந்து தடையாயிட்டே இருக்குங்க. இது வந்து எங்களுக்கு அந்த வாய்ப்பே இருக்காதா அப்படின்னு சொல்லி ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய நபர்களுக்கு என்னுடைய ஒரு குழந்தைக்கு இன்னொரு குழந்தை இருந்தால் ஆதரவாக இருக்கும், அந்த குழந்தைக்கு ஒரு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சூழ்நிலைகள் இல்லாமல் போய் ஒரே குழந்தை அவனுடைய வாழ்க்கை வந்து ஏதாவது ஒரு விதத்தில் தனிமையாக இருக்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் வந்துட்டு இருக்குங்க. அந்த நிலை மாறுறதுக்கு ஏதாவது ஒரு முயற்சியில் அடுத்த ஒரு குழந்தை இருந்தது அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய தம்பதியினருக்கு கண்டிப்பாக இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்க போது. குழந்தை நிற்கலைங்க, இந்த வந்து கருவு வந்து ஏதாவது ஒரு விதத்தில் களைப்பு ஏற்பட்டுகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த குருவுடைய பார்வை ஐந்தாம் இடத்துல படுறதுனால ரொம்ப நாட்களாக இருந்து வந்த புத்திர தடை அப்படிங்கிறது உங்களுக்கு விலக போகுதுங்க. கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்பட போகுது. இது வரைக்கும் உங்களுக்குள்ளே இருந்து வந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது தீர்ந்து யார் மூலமாக உங்களுக்கு பிரச்சனை வந்துட்டு இருந்ததோ அவங்கெல்லாம் உங்களை விட்டு விலகி போகிறதுக்கு அளவுக்கு ஒரு சூழ்நிலை உருவாகும். அப்போ கணவன் மனைவிக்கிடையே நல்ல அந்யோன்யம் உருவாகுங்க. ஆன்மீக பயணம் மேற்கொள்வதற்கான எல்லா வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்க போகுது. ஸோ இதனால் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்க போது ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை உருவாகும். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு கண்டிப்பாக இந்த குரு பயிற்சி காலம் ஒரு நல்ல யோக காலமாக இருக்க போகுதுங்க.
அதே போல் இடம் மாற்றங்கள் அப்படிங்கிறது, வீடு ஒரு வீடு வாடகைக்கு இருக்கிறவங்க இன்னொரு வீட்டுக்கு மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த மாதிரி மாறுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்கான்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு, அதே போல் சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறவங்களுக்கு, ஒரு இடம் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த குரு பயிற்சி காலம் நல்ல ஒரு யோக காலமாக இருக்க போது சொந்தமாக வீடு கட்டுவதற்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகுங்க. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுறதுக்கான சில சூழ்நிலைகள், வீடு மாற்றம், இடம் மாற்றம் அப்படிங்கிறது நடக்கும். அதே போல் இந்த ஐந்தாம் இடத்துல இந்த குரு பகவானுடைய பார்வை படுறதுனால பூர்வீக சொத்துக்கள், அதாவது சொத்துக்களில் இருந்து வந்த வில்லங்கங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக தீரும். ரொம்ப நாளாக வந்து இழுபறியாக இருக்குது, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை போயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த குரு பயிற்சி காலம் கண்டிப்பாக இந்த வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை கண்டிப்பாக தீரப்போகுதுங்க. அதே போல் இந்த சொத்து பத்துக்களுக்கு சேர்க்கைக்கு உண்டான யோகமும் இருக்க போகுது. எல்லாம் ஒரு நல்ல தருணமாக இருக்க போகுதுங்க இந்த இந்த குரு பகவானுடைய பயிற்சி காலம். பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் தீர்ந்து புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான யோகம், ஒரு இடம் வாங்கணும், ஒரு தோட்டம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் தடைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இது ஒரு யோக காலமாக இருக்க போதுங்க. கண்டிப்பாக சொத்து பத்து சேர்க்கைக்கான எல்லா யோகமும் இந்த குரு பயிற்சி காலம் உங்களுக்கு கொடுக்க போதுங்க. அடுத்ததாக இந்த உடல் ஆரோக்கியம் சார்ந்த சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்குங்க. குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு தேவையில்லாத பாதிப்புகள் அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்குங்க. அதாவது உடல் ஆரோக்கியம் நிறைய ட்ரீட்மெண்ட்டெல்லாம் எடுத்துகிட்டே இருக்கோங்க, ஆனால் எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை. புதுசாக ஏதாவது வைத்தியம் பண்ணுறதுக்கான முயற்சிகள் எடுக்கலாமான்னா அதுவும் கரெக்டான ஒரு ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிறது ஒரு சஜஷன் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அந்த ஹெல்த் பிரச்சனை அப்படிங்கிறது இப்படியே இருந்துகிட்டே இருக்குமானா கண்டிப்பாக ஆரோக்கிய கவனம் அப்படிங்கிற தேவைன்னா ஆறாம் இடத்துல சனி பகவானுடைய பார்வைப்படுறதுனால இந்த உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு விலக போகுதுங்க. எதிரிகள் அப்படிங்கிறது இது வரைக்கும் நீங்கள் உங்களை வந்து யாரெல்லாம் எதிரியாக நினச்சிட்டு இருந்தாங்களோ அவங்களெல்லாம் உங்களை விட்டு விலகக்கூடிய அளவுக்கு சில வாய்ப்புகள் உருவாக போகுது. ஆனால் அதே போல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக கவனம் தேவைங்க. குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு மாற்றி ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, உடல் ரீதியாக பாதிப்புகள் கொடுக்கறதுக்கான யோகமும் அது வாய்ப்பும் இருக்குங்க. இதை வந்து கரெக்டான நேரத்தில் உங்களுக்கு கரெக்டான ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லா இருக்குங்க. அதே போல் இந்த குழந்தைங்களுடைய கல்வியில் சார்ந்த சில தடைகள் அப்படிங்கிறது இருக்குங்க. இந்த தடைகள் அப்படிங்கிறது ஓகேங்க, நல்லா படிச்சுட்டு இருக்காங்க, திடீர்னு எல்லாமே வந்து ஞாபகம் மறதி வந்துடுது, கரெக்டாக எக்ஸாம் என்னால் ப்ரிப்பேர் பண்ண முடியல, கரெக்டாக படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்கும் போது கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றமும் உயர்கல்வி படிப்பதற்கான சில யோகமும், ஒரு கல்வி அதாவது கல்வி நிறுவனத்துலேருந்து இன்னொரு நிறுவனத்துக்கு அதாவது வேறு ஸ்கூலுக்கு மாறுறதுக்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறதும் இந்த குரு பயிற்சி காலம் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க போகுதுங்க. ஸோ இந்த வரக்கூடிய காலகட்டங்கள் நல்ல ஒரு விதமான எல்லா விதமான நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கொடுக்க போகுதுங்க. அதே போல் இந்த கடன் சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள், தேவையில்லாமல் கடன் அப்படிங்கிறது தொழில் பண்ணுறதுக்காகவோ சில அத்தியாவசிய தேவைக்காகவோ சில விஷயங்கள் கடன் வாங்கிட்டேங்க, பட் அந்த கடனை என்னால் திரும்ப அடைக்க முடியல, இதனால் கெட்ட பேர் அப்படிங்கிறது எனக்கு வந்துருச்சு, கரெக்டான நேரத்தில் பணத்தை திரும்ப கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லி என்னை பார்த்து ரொம்ப ஏளனமாக பேசக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் இருக்குது. ஸோ அந்த மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது குறைஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கடனை ஒரு பகுதியை அடைப்பதற்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது, அதாவது ஏதாவது ஒரு சூழ்நிலையில் பணத்தை அரேஞ்ச்மெண்ட் பண்ணி அந்த பணத்தை வந்து வாங்கின இடத்துல கட்டக்கூடிய அளவுக்கு சில வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாக போகுதுங்க. இதனால் இது வரைக்கும் நீங்கள் இழந்த உங்களுடைய சுய கௌரவம் அந்தஸ்து அப்படிங்கிறது திரும்ப மீட்டெடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இந்த குரு பயிற்சி பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுக்க போகுது. ஸோ நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தாங்க. இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கும் நடக்குமா அப்படிங்கிறது உங்களுடைய ஜனன ஜாதகத்தை வச்சு தெரிஞ்சுக்கிட்டு அதில் திசாபுத்தி என்ன, கிரக நிலைகள், கிரக அடைவுகள் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டால் போல் ஒவ்வொரு முயற்சியும் பண்ணிங்கன்னா, வீடு கட்டுறதோ இல்லை வந்து ஒரு சொத்து வாங்குறதோ இல்லை வந்து ஒரு தொழிலை தொடங்குறதுக்கோ எல்லா வாய்ப்புகளும் வந்து கரெக்டான முறையில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டால் போல் முயற்சி எடுத்திங்கன்னா எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களுடைய ஜாதகத்தை என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படும். ஸோ மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.